பாண்டியன் வானதி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க வானதிய அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி அப்படின்னு எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க. அதனால வலி தாங்க முடியாத வானதி பேக்கை எடுத்துக்கிட்டு நேரா பாண்டியன் வீட்டை பார்த்து வராங்க. பாண்டியனை பார்த்ததும், பாண்டியா இனிமே என்னால அங்கெல்லாம் போக முடியாது, அந்த இது குடும்பமா என்ன, ஆளு மாத்தி மாத்தி என்ன அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னால அடி வாங்க முடியலப்பா, அதான் வந்துட்டேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இனிமே உன்னை விட்டு நான் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சே இருக்க மாட்டேன், எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு சோழனுக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன இந்த பொண்ணு பாட்டு சட்டு புட்டுன்னு பேக்கை தூக்கிட்டு வந்துடுச்சு, இப்ப நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நிலா சொல்றாங்க, இங்க பாருமா வானதி, நீ சொல்ற அப்படிங்கிறதுக்காக உனக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்க முடியாது, நீயோ சின்ன பொண்ணு, பாண்டியன் இப்பதான் இன்னும் கல்யாண வயசு கூட வரல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாண்டியா, எதுவா இருந்தாலும் உன்னோட கையில தான் இருக்கு, நீ என்ன நினைக்கிறியோ அதை செய், அதுக்கு குறுக்க நாங்க யாரும் வரமாட்டோம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன், இல்ல நீ அவ என்ன நம்பி வந்துட்டா, என்னால அவங்க வீட்டுல அவ படாத கஷ்டம் பட்டா, எனக்கு சரியான ஜோடி அப்படின்னா அது வானதியா மட்டும்தான் இருக்கும், சேர அன்னை மாதிரி என்னால வள்ளல் பரம்பரையா இருக்க முடியாது, நான் லவ் பண்ண பொண்ணை வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னால பாத்துக்கிட்டு இருக்க மாட்டேன், நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க நிலா இருந்துகிட்டு சரி ஆனதும் ஆச்சு, இதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோழனும் நானும் இந்த முடிவை தாண்டா எதிர்பார்த்தேன், நீயும் எப்படியோ சரியா அதே முடிவை காட்டிட்ட, எவன் எதிர்த்தா என்ன, உனக்கும் வானதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது எங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கல்யாணத்தை பண்ணலாம் அப்படின்னு நிலா ஏற்பாடு பண்றாங்க. நிலா சொல்றத தட்டாம கேக்குறாங்க அந்த 4 பேருமே. அதனால இங்க வானதியை கூப்பிட்டுக்கிட்டு ட்ரெஸ் எடுக்க அப்பயே கிளம்பி போயிடுறாங்க. போய் அங்க கோயிலையும் பேர் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ட்ரெஸ்ல இருந்து மறுநாள் எல்லாமே கோயிலுக்கும் எடுத்துட்டு போய் இங்க அப்படியே நல்லா மண்டபம் மாதிரி டெக்கரேட்டட் பண்ணி அங்க எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்ச 4 சொந்த பந்தத்தை மட்டும் கூப்பிட்டு வச்சு கல்யாணத்தை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வானதியோட அப்பா அம்மா வந்து தகராறு பண்ணுவாங்களோன்னு பயந்துகிட்டு இருக்கும் போது அவங்க என்னடானா, ஆமா என் பொண்ணு இல்லவே இல்லை, அவ செத்து போயிட்டா, அவ என்னைக்கு எங்க வீட்டு படியை விட்டு தாண்டி போனாலோ அப்பயே முடிவு பண்ணிட்டேன், எனக்கு இருக்கிறது பயங்க மட்டும்தான், அவ எனக்கு இல்லவே இல்லைன்னு தலை முழுகிட்டாங்க அப்படின்னு வந்து வானதி கிட்ட ஒருத்தர் சொல்றாங்க. வானதியும் நல்லதா போச்சு, ஏ அப்பா என்னால முடியல சாமி, அந்த குடும்பத்துக்கிட்ட அடி வாங்க என் உடம்புல தெம்பு இல்ல, நான் பாட்டுக்கு பாண்டியனை கல்யாணம் பண்ணனா ஜம்முன்னு வேலைக்கு போறனா வீட்டுல ஜம்முன்னு இருந்துக்கணும், இதுக்கப்புறமும் எனக்கு அம்மாவும் வேணாம் அப்பாவும் வேணாம் அப்படின்னு வானதி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிலா கூப்பிட்டு, இங்க பாரு வானதி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தன்னோட அப்பா அம்மாவோட அருமையே தெரியும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் கம்மன்றுங்கக்கா, எனக்கு பாண்டியனை பத்தி தெரியும், பாண்டி என் மேல உசுரையே வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துல ஜோடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஐயரு பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் கூட்டிட்டு வந்து இங்க நிலாவே உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தாலி எடுத்து கொடுங்க மாமான்னு சொல்லி இங்க அவரை சொன்னதும் அவர் சொல்றாரு, என்னால தாலி எடுத்து கொடுக்க முடியாது, அப்பா அம்மா அவங்களோட புத்தி யாரும் அவங்க வராம இருக்கிறாங்க அந்த பொண்ணு சைடு, அப்படி இருக்கும்போது நான் தாலி எடுத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வானதி சொல்றாங்க, அக்கா நீங்களே தாலி எடுத்து கொடுங்கக்கா, தாலி எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன சின்னவங்கன்னு பெரியவங்கன்னா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல மனசா இருந்தா அதுவே போதும்க்கா, அதனால நீங்க எடுத்து கொடுத்தாலே எனக்கு சரின்னு தான் படுது அப்படிங்கிறாங்க. சரி வானதி அப்படின்னு சொல்லி நிலாவும் போய் இவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாலியையும் எடுத்து கொடுக்குறாங்க. நிலா மனசு நல்ல மனசு, 4 பேத்துக்கும் கல்யாணத்தை பண்ணி பார்க்கணுன்னு இந்த குடும்பத்தில் நிலா இருக்கிறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்டை தட்டி விட்டுட்டு போங்க. இங்கே நிலா கல்யாணத்தெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ச்சே வீடே அங்கே எதுவுமே இல்லை, ஒரு ரூம் கூட இல்லை, அப்போ வானதியை எங்கே படுக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சோழ வராரு. சோழா நான் ஒன்று சொல்லுவேன், நீ தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இப்போ என்ன சொல்ல வர வானதி, இப்போ என்ன சொல்ல வர நிலா அப்படிங்கிறாங்க. இல்லை கல்யாணம் பண்ணது பண்ணிட்டோம், ஆனால் இந்த வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு ரூமு, அந்த ரூமில் எப்படி படுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. வேணும்னா நான் என்னோட ரூமை கொடுத்துடட்டா அப்படின்னு சொல்லவும், அது உன்னோட விருப்பம், ஆனால் நீயோ ரொம்ப வந்து பணக்கார வீட்டு பொண்ணு, உன்னால் கட்டிலில் கீழே எல்லாம் படுக்க முடியாது, எங்களுக்காக எதுக்கு நீ இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நான் போய் ஹாஸ்டலில் சேர்ந்துக்கிறேன், அவங்க வேணும்னா இந்த வீட்டில் ஜாலியாக இருக்கட்டும், நம்ம ஊருக்கு தான் புருஷன் பொண்டாட்டியாக இருக்கோம், நிஜத்தில் இல்லை, ஆனால் அவங்க நிஜத்துலையும் புருஷன் பொண்டாட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அதனால் அவங்களே இருந்துக்கட்டும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நிலா, இப்படியெல்லாம் திடீர் முடிவெல்லாம் எடுத்துடாத, வீட்டை விட்டு போகிறேன்னு ஹாஸ்டலெல்லாம் போய் இருக்க வேண்டாம், அதுக்கு சேர அண்ணன் ஏதாச்சும் ஒன்று பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேர அண்ணனா இந்த வீடு அவங்களா சண்டை போட்டிருக்காங்க, அதனால யார் நினச்சாலும் எதுவுமே நடக்காது. இப்போ இந்த வீட்டில் ஒரு ரூமுக்காக நம்ம கட்டவும் முடியாது, இப்போ கட்ட முடியாமலாம் இல்லை நிலா, அவர் கட்ட விட மாட்டார், இல்லைன்னா நானும் என் தம்பிங்கெல்லாம் நினச்சா ஆளுக்கு ஒரு ரூமாக பிரித்து அழகாக இதை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நிலா இருந்துக்கிட்டு, இல்லைங்க இப்படியே விட்டால் நாளைக்கு சேர அண்ணனை கல்யாணம் பண்ணால் அவங்களும் வந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க, ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, ஆனால் வர்ற எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்கல்ல அப்படிங்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரிதான் நிலா, இருந்தாலும் அப்படின்னு இழுக்கும்போது, இல்லை நான் முடிவு பண்ணிட்டேன், நான் இங்கே இருக்கலை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நிலா, இப்படியெல்லாம் சட்டுப்புட்டுன்னு முடிவெடுக்காத, நீ இங்கே இருக்கிறனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ தாராளமாக இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க அப்படி, ஆனால் என் மனசு கேட்கலைங்க.
அவங்க சின்னஞ்சிறுசு சந்தோஷமாக இருக்கணும்னு நினப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்குங்க இடைஞ்சலாக வந்துக்கிட்டு? இப்போ உன்னை இடைஞ்சல்னு யார் சொன்னது? அவங்கெல்லாம் உண்மையாக சொல்கிறேன், அவங்கெல்லாம் உன்னை இடைஞ்சலாக நினைக்கவே மாட்டாங்க. நீ தான் உன் மனசுக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிற. இங்கே பாரு, நீ கண்டதையும் போட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்க. அதனால நீ அமைதியாக இரு. வானதி இங்கே லோக்கலில் இருந்த பொண்ணு, அந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அதான் நம்ம ரூம் இன்னொரு ரூம் இருக்குல்ல, என்ன கட்டில் தான் இல்லை, அதை என் தம்பி பார்த்துக்குவான், எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே நிலாவும், இல்லை நீங்கள் வேணும்னா என் ரூம்குள்ளே வந்துருக்கீங்களா, நம்ம இங்கே படுத்துக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்துக்கட்டும், அப்போ அவங்க ஹாலில் படுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே சோழனுக்கு ஒரே சந்தோஷம். அப்பா எப்படியோ நிலா நம்மளை ரூம்குள்ளே வந்து படுத்துக்கன்னு சொல்லிட்டா, இதை விட ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி என்ன செய்ய முடியும் அப்படின்னு சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு நிலா கொடுத்துருக்கிறதே ரொம்ப நல்லபடியான வாழ்க்கை, நிலாவோட தான் இருக்கணும். இப்படி மனசு மாறினவ கண்டிப்பாக என்னை ஒரு நாளும் மனசு மாறி என்னை ஏற்றுக்குவா. அது வரைக்கும் நிலாக்காக நான் வெயிட் பண்ணுவேன், அவள் எனக்கானவ, எனக்கு கண்டிப்பாக ஒரு டைமை கொடுப்பா அப்படின்னு சோழன் எதிர்பார்க்குறாரு.